உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய பலனாகப்பட்டது தமிழ் புத்தாண்டு பலன்கள். அப்ப தமிழ் புத்தாண்டு பலன்கள் இந்த மாதம் குரோதி வருடம் பிறக்கிறது. இந்த குரோதி வருடமாகப்பட்டது முப்பத்தி எட்டாவது வருடம். அதாவது தமிழ் வருடங்கள் அறுபது. இந்த அறுபதுல முப்பத்தி எட்டாவது வருடம் இந்த குரோதி வருடம். அப்ப ஏப்ரல் மாசம் பதினாலாம் தேதி இந்த குரோதி வருடம் பிறக்கிறது. அப்ப இந்த குரோதி வருடத்தால் தனுசு ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலன் நடக்கவிருக்கிறது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில நாம பார்க்க போறோம். தனுசு ராசி, அதாவது தனுசு ராசிக்கு இப்ப ஏழரை சனியிலிருந்து விலகி சனி மூன்றாம் இடத்துக்கு போய் இப்ப இவங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்குது. அப்ப இந்த குரோதி வருடம் பிறக்குதுன்னா இந்த குரோதி வருடத்தால் இவங்களுடைய தலையெழுத்து மாறப்போகிறது. ஆமாங்க, உண்மையாலும் தனுசு ராசிக்காரங்களுடைய தலையெழுத்து இந்த குரோதி வருடத்தில் மாறப்போகிறது. காரணம் என்னன்னா, நீங்க இந்த ஏழரை சனி காலகட்டத்துல அடைந்த துன்பங்கள், கஷ்டங்கள், விரயங்கள், நஷ்டங்கள், குடும்ப பிரச்சனை, குடும்ப பிரிவு, இதிலிருந்து இன்னும் நிறைய பேர் மீண்டு வெளியில வராமையே இருக்கிறாங்க. அப்ப அந்த அளவுக்கு கஷ்டத்தை தாங்கி அந்த கஷ்டத்தை பொறுக்க முடியாமல் நான் இந்த ராசிலேயே பிறந்திருக்க கூடாது அப்படிங்கிற வேதனைக்கு ஒரு சிலர் வந்துட்டாங்க. அதாவது நம்முடைய விதி அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு அப்படின்னு ஒரு சிலர் நினைக்கிறாங்க. இனிமேல் நம்ம எந்திரிக்கவே முடியாது, நம்ம வாழ்க்கை அவ்வளவுதான், நம்ம முடிஞ்சு போயிட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு சிலர் இருக்கிறாங்க. அப்ப டோட்டலா பார்க்க போனீங்கன்னா தனுசு ராசியில பிறந்தவங்க ஒரு ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேல அந்த நெகட்டிவ் தாட்ஸ் தான். என்னால முடியாது, என்னால எதையுமே செய்ய முடியாது, எனக்கு குடும்பம் போச்சு, எனக்கு வாழ்க்கை போச்சு, எனக்கு கொடுத்த வாழ்க்கை நான் காப்பாத்தல, இனி எந்திரிச்சு நான் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து நான் எதையுமே சாதிக்க முடியாது இப்படிங்கிற விஷயத்துல தான் நிறைய பேர் இருக்கிறீங்க. உங்க எல்லாத்துக்கும் நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன், இந்த குரோதி வருடத்தில் தனுசு ராசிக்காரங்கள், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நீங்கள் தலையெடுத்து ஒரு நல்ல நிலைக்கு வரக்கூடிய வாய்ப்பை இந்த குரோதி வருடம் உருவாக்க போகிறது. அதனால ஃபர்ஸ்ட் நம்பிக்கை வளர்த்துக்கோங்க. எதையாவது ஒண்ணு நம்ம செஞ்சு சாதிச்சு சம்பாரிச்சு நல்ல வழிக்கு வருவோம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தை மனசுக்குள்ள வளர்த்துக்கோங்க. அதற்கு முன்னாண்ட அந்த புதன் பகவானுடைய கோயில் அந்த புதன் பகவானுடைய கோயிலுக்காகப்பட்டது திருவெண்காடு, அந்த புதன் ஸ்தலமாகப்பட்டது கும்பகோணத்துல இருக்குது. அப்ப அந்த கும்பகோணத்துல அந்த புதன் ஸ்தலத்துக்கு திருவெண்காட்டுக்கு போயிட்டு மூன்று குளத்துல நீராடிட்டு அங்க இருக்கக்கூடிய அந்த விநாயகர் அகோர மூர்த்திக்கு அர்ச்சனை பண்ணிட்டு அந்த பதினேழு வகையான பிரசாதங்கள் கொடுப்பாங்க. அதை வாங்கி நம்ம தானம் செஞ்சுட்டு வந்தாவே கண்டிப்பாக நீங்க நல்லா இருப்பீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரங்க இப்ப இந்த மூன்றாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாங்க. அப்ப இந்த மூன்றாம் இடத்துல ராகு பகவான் இல்ல, இந்த மூன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாங்க. அப்ப அந்த சனி பகவானுக்கு நல்ல ஒரு தெம்பு வரும், ஒரு தைரியம் வரும், ஒரு துணிச்சல் வரும். அந்த துணிச்சலால கண்டிப்பாக நீங்கள் ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதற்கு முன்னாண்ட நீங்க என்ன வேலை செய்யறீங்கன்னு சொல்றக்கே வருத்தப்பட்டீங்க, என்ன படிக்கிறேன்னு சொல்றக்கே வருத்தப்பட்டீங்க, என்ன பிசினஸ் பண்றேன்னு சொல்றக்கே வருத்தப்பட்டீங்க. அந்த அளவுக்கு வந்து சொல்ல முடியாத அளவுக்கு அந்த பிசினஸ்ல நஷ்டம், கஷ்டம், வேதனை எல்லாமே இருந்துச்சு. இந்த பீரியட்ல கண்டிப்பாக நீங்க செஞ்சுட்டு இருந்த தொழிலை, அந்த பிசினஸை, அந்த வியாபாரத்தை, அந்த தொழில நீங்க வந்து நல்ல நிலைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் வந்தாச்சு. அப்ப நேத்து நீங்க ஸ்கூட்டர்ல போயிட்டு இருந்தா கூட ஒரு ஆறு மாசம் கழிச்சு ஒரு கார் வாங்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உருவாகும். அப்போ உங்களுடைய தகுதி, உங்களுடைய திறமை, உங்களுடைய முன்னேற்றம் இதெல்லாமே மாற்றத்தை கொடுக்கும். அப்ப இந்த மாற்றத்தை பார்க்கிறவங்க உங்களை பார்த்து அஞ்சி நடுங்கக்கூடிய அளவுக்கு தனுசு ராசிக்காரங்களா இவங்களா இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக வரும். அதை நீங்க எதிர்பார்த்துட்டு இருங்க, கண்டிப்பா நடக்க போகுது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்க தொழில் நல்லா இருக்குது. அது போக இந்த தொழிலுக்கு வெளிநாடு போனவங்க, அப்ப இந்தியால இருந்து வெளிநாட்டுக்கு போய் வெளிநாட்டுல சம்பாரிச்சு இந்தியால நான் ஏதாவது வீடு கட்ட போறேன், நான் சொத்து சேர்த்த போறேன், நான் நல்ல நிலைமைக்கு வரப்போறேன் அப்படின்னு நினைச்சிட்டு போனவங்க எல்லாருமே இன்னைக்கு கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு மறுவாழ்வு கிடைச்ச மாற அப்போ மலேசியா போயிருக்கலாம், சிங்கப்பூர் போயிருக்கலாம், கனடா போயிருக்கலாம், ஆஸ்திரேலியா போயிருக்கலாம், லண்டன் போயிருக்கலாம். இந்த கண்ட்ரிக்கு போனவங்க, வெளிநாட்டுக்கு போனவங்க எல்லாத்துக்குமே ஒரு நல்ல வாழ்க்கை ஆரம்பிச்சிருச்சு. அப்ப இந்த நல்ல வாழ்க்கை ஆரம்பிச்சிருச்சுன்னா நீங்க செய்யக்கூடிய தொழில் நல்லா இருக்கும், நீங்க செய்யக்கூடிய வேலை நல்லா இருக்கும். அந்த வேலையில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனும் பிரச்சனைகளும் குறைஞ்சு ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை இந்த குரோதி வருடம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்ப அது போக அந்த நாட்டுல நீங்க சிட்டிசன் ஆகணும் அப்படின்னு அந்த முயற்சிகள் எடுத்திருந்தாலும் அந்த முயற்சிகள் கடந்த காலத்துல தடைபட்டிருந்தாலும் இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக அது நடக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த பீரியட்ல தனுசு ராசியில பிறந்தவங்க வந்து பார்க்க போனா தனக்குன்னு தைரியத்தை வரவழைச்சிட்டு அந்த தைரியத்தின் மூலியமாக எழுந்து நில்லுங்க. உங்களுக்கு எல்லா விதமான சப்போர்ட்டும் இந்த கிரகங்கள் மூலியமாக உங்களுக்கு கிடைக்கும். அப்ப இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வந்து இந்த திருமண வாய்ப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கும். அப்ப தடைப்பட்ட திருமணங்கள் இந்த பீரியட்ல உங்களுக்கு நடக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்ப கல்யாணம் பண்ணி இன்னைக்கு பாதியிலேயே அந்த கல்யாணம் நின்று போச்சு, அந்த கல்யாணம் நடக்கலின்னு சொல்றவங்களுக்கும், இல்ல கல்யாணம் பண்ணி அந்த வாழ்க்கை பிரிஞ்சு போச்சு, இல்ல அந்த வாழ்க்கையை இழந்துட்டாங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு மறுவாழ்க்கை வேணும்னாலும் இந்த காலகட்டத்தில் அமையும். திருமணங்களும் கண்டிப்பாக அமைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இதுல எந்த குறையுமே இல்லை, எந்த தடையுமே இல்லை தனுசு ராசிக்காரங்களுக்கு. அது போக தனுசு ராசிக்காரங்களாகப்பட்டது வெளிநாடுகளுக்கு, வெளியூர்களுக்கு, இந்தியாலையும் வெளியூர்களுக்கு அதிகமாக டிராவல் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்ப அந்த டிராவல் பண்ணி அதன் மூலியமாக சந்தோஷம் அடைய போறீங்க. அது போக உங்களுக்கு வந்து நல்ல ஆபரணங்கள் உங்களுக்கு சேரப்போகுது. அப்ப அந்த ஆபரணத்தின் மேல இன்ட்ரெஸ்டே இல்லாம இருந்திருந்தாலும் இந்த காலகட்டத்துல அந்த இன்ட்ரெஸ்ட் வரும். அந்த ஆபரணங்களை வாங்குவீங்க, நீங்க சேர்த்து வைப்பீங்க. அப்ப இந்த அளவுக்கு அந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புங்கிறது இந்த குரோதி வருடத்துல ஏற்பட்டதுனால கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. உங்களுடைய தலையெழுத்தே மாறப்போகுது. உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே சாதிப்பீங்க, சம்பாதிப்பீங்க, உருவாக்குவீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்கள் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் ஒரு நல்ல வளர்ச்சி இருக்குது. இதுல தனுசு ராசியில் இருக்கக்கூடிய அந்த சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு ஆகப்பட்டது எல்லாம் முடங்கி போய் நம்ம என்ன செய்யறதுன்னே தெரியாமல் அவங்க வேலைக்கு போய் அந்த வேலையில் ரிட்டையர்ட் ஆகி கொண்டு வந்த கொஞ்சம் காசையும் அழிச்சிட்டு இப்ப என்ன செய்யறதுன்னே தெரியாம இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கும் இந்த காலகட்டத்துல நல்ல வாய்ப்பு வந்திருக்குது. அப்ப நீங்க தொழில் ஆரம்பிக்கலாம், ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கலாம், ஒரு வேலைக்கு போகலாம். அப்படிப்பட்ட வாய்ப்புகள் இப்ப நல்லா இருக்குது. அதனால நீங்களும் முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக முன்னுக்கு வருவீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா தனுசு ராசியில பிறந்தவங்க இந்த குரோதி வருடத்தில் முன்னேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் G. Gopal. நன்றி, வணக்கம்.